நேற்றைய தினம் India அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து உலகின் மிக மோசமான விமான பேரழிவுகளில் ஒன்றாக மாறியுள்ளது. இதன்போது விபத்துக்கு உள்ளான ஏர் India விமானத்தில் பல கனவுகளுடன் பயணித்த 242 பேரில் ஒருவர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்துள்ளார். இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு அதில் பயணித்த சில பயணிகளின் இறுதியான நிகழ்வுகள் தற்பொழுது இணையதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி பயணித்த ஏர் India விமானம் நேற்றைய தினம் மதியம் அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகில் விபத்திற்குள்ளானது. இதில் பயணித்த விமான பணியாளர்கள் மற்றும் பயணிகள் உட்பட மொத்தமாக 241 பேர் பயணித்த நிலையில் உயிரிழந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விபத்திற்கு காரணம் விமானத்தின் இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுதான் விபத்திற்கு காரணம் என சந்தேகிக்கப்படுகிறது. எனினும் எந்த தரப்பினராலும் இது உறுதி செய்யப்படவில்லை எனவும் கூறப்படும் நிலையில் விமானத்துடன் சேர்ந்து சுக்குநூறாகி போன ஒரு குடும்பத்தின் கனவு பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். பிரதீக் ஜோஜி என்ற மென்பொருள் நிபுணரின் குடும்பத்தினர் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்க லண்டனுக்கு புறப்பட்ட போது விமான விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். பிரதீக் ஜோஜி 6 வருடங்களாக லண்டனில் வசித்து வந்துள்ளார். தனது மனைவி மற்றும் 3 இளங்குழந்தைகளுடன் லண்டனில் ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டுமென விருப்பப்பட்டு நீண்ட காலமாக அவருக்கு ஒரு விருப்பம் இருந்துள்ளதாகவும் பல வருடங்களாக உரிய அனுமதிக்காக காத்திருந்த பிறகு அவரது குடும்பத்தினர் லண்டனில் வசிப்பதற்காக அனுமதியை பெற்றுள்ளனர். 2 நாட்களுக்கு முன்பு பிரதீக் ஜோஜியின் மனைவி கோமி வியாஸ் லண்டனுக்கு புறப்படுவதால் தனது மருத்துவ பதவியிலுமிருந்து விலகியுள்ளார். இதனையடுத்து நேற்றைய தினம் ஏர் India விமானத்தில் அவர்கள் ஏறி ஒரு புகைப்படம் எடுத்து அதனை மகிழ்ச்சியாக உறவினர்களிடம் பகிர்ந்து கொண்டுள்ளனர். எனினும் துரதிருஷ்டவசமாக விமானம் விபத்துக்குள்ளானதில் அவர்கள் அனைவரும் உயிரிழந்துள்ளனர். லண்டனில் புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும் என்ற அவர்களது கனவு விமானத்துடன் சேர்ந்து நொறுங்கியுள்ளது. இந்த அழகிய குடும்பத்தின் கனவுகளும் விமானத்தில் பயணித்த பலரது ஏக்கங்களும் விமானத்துடன் சுக்குநூறாகியுள்ளது. இந்த சம்பவமானது உலக மக்களையே சோகத்தில் உள்ளாக்கியுள்ளது. இதனிடையே இந்த விமானத்தில் பயணித்த ஒருவர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார். விமானமானது புறப்பட்ட நிமிடத்திலிருந்து விபத்துக்கு உள்ளாக போவது எண்ணி அவசர வெளியேறும் பாதையால் தான் 5 வினாடிகளுக்கு முன் குதித்ததாக கூறுகிறார். நான் மட்டும் உயிர் பிழைத்தது இறைவனோட கருணை என இந்திய செய்தி ஊடகம் ஒன்றிற்கு குறித்த விமானத்தில் பயணித்த பயணி கூறியுள்ளார். இதேபோல் அகமதாபாத் விமான விபத்தில் இறுதி நேரத்தில் உயிர் தப்பிய இளம்பெண் ஒருவர் நெகிழ்ச்சியான நேர்காணல் ஒன்றை ஊடகங்களுக்கு கொடுத்துள்ளார். குறித்த தகவலானது இணையத்தில் அதிகம் கவனம் செலுத்தப்பட்டு வரும் நிலையில் குறித்த பெண்ணான பூமி சவுகான் என்ற பெண் போக்குவரத்து நெரிசல் காரணமாக 10 நிமிடம் தாமதமாக வந்ததால் தவறவிட்டதாகவும் முன்னதாக விமானத்தை தவறவிட்ட ஏமாற்றத்தில் இருந்த பூமி சவுகானுக்கு விமானம் விபத்தில் சிக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குறித்த பெண் ஏர் India விமானத்தில் தனியாக லண்டனுக்கு திரும்ப தயாராக இருந்ததோடு 2 வருடங்களுக்கு பிறகு விடுமுறைக்காக India வந்ததாகவும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். கடவுளின் வசமாக நான் உயிர் தப்பியது கடவுளுக்கு நன்றி எனவும் அவரது நேர்காணலில் கூறியிருந்தார்.